ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நான் kait coin staking பிளானில் ஜாயின் பண்ணி முந்நூற்றி அறுபத்தி எட்டாவது நாளாக ஸ்டாக்கிங் இன்கம் வருது. ஸோ இந்த ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்தீங்கன்னா இதை இந்த ஸ்டாக்கிங் பிளான் பார்த்தீங்கன்னா ஒரு project based staking platform. So இதில் என்னுடைய ஆகஸ்ட் மாதம் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ என்னுடைய ஆகஸ்ட் மாதத்துக்கான ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்தீங்கன்னா என்னுடைய kait coin staking அக்கௌண்ட்லேருந்து kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு நான் வித்ட்ரா பண்ண ப்ரூஃப் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ என்னுடைய ஆர்ஒய்ஸ் இன்கம் நான் யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ண ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது kait காயினுக்கு பர் மந்த்துக்கு ஃபோர் பர்சன்ட் வீதம் எனக்கு ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒரு kait coin எனக்கு கிடச்சிக்குது. ஸோ அதை நான் என்னுடைய ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்லேருந்து kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இந்த ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒரு kait காயினை எக்ஸ்சேஞ்சில் சேல் பண்ணால் எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்குதுன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், லைவாக காமிக்கிறேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா kairaa exchange own crypto exchange வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நம்முடைய kairaa ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். ஓகேங்களா? ஸோ ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகுது. யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சியில் தான் நம்ம ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறோம். ஸோ ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மினிமம் மூவாயிரம் kait காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட்லேருந்து zero point one three one percent வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். Minimum five hundred kait coin வந்துச்சுன்னா நீங்கள் வந்து kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் பண்ணி ஐநூறு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த மாதம் என்னுடைய அமௌண்ட் எவ்வளோ எனக்கு கிடைக்குது, நான் வித்ட்ரா பண்ண போகிறேன்னா இல்லை வித்ட்ரா பண்ணலையா, இல்லை செல் பண்ண போகிறேன்னா செல் பண்ண மாட்டேன்றதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா ப்ரைஸ் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகினே போகுது. ஸோ நம்ம இந்த கம்மி ப்ரைஸ்க்கே இதை விற்று கேஷாக மாற்றிக்கலாம். பட் நான் இந்த மாதம் நான் செல் பண்ணலை, ஏன்னா ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நம்ம ஹோல்டு பண்ணுறது தான் இப்போதைக்கு ஒரு சிறந்த இதாக இருக்குன்றதுக்காக நான் இந்த மாதம் செல் பண்ணலை. ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் அப்படின்னு நான் என்ன பண்ணுறேன், ஹோல்டு பண்ண போகிறேன். ஓகேங்களா? பட் ஆனால் அதை செல் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட் எனக்கு கிடைக்குன்றது நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இதுதான் kairaa எக்ஸ்சேஞ்சோட ஆப்பு, ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ட்ரேடில் போகிறேன். ட்ரேடில் போய்ட்டு மேலே வந்து கை ஸ்லாஷ் ஐஎன்ஆர் பேரை சூஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ நான் kait coin staking அக்கௌண்ட்லேருந்து வித்ட்ரா பண்ணது எல்லாமே என்னுடைய kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு வந்துடுச்சு. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், கீழே பை செல்க்கு இது பார்த்தீங்களா, இப்போ செல் கொடுக்க போகிறேன். செல் கொடுத்தோடனே என்னுடைய டோட்டல் அமௌண்ட் காயின் எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தொம்போது இருக்குதுங்களா. ஸோ இப்போ இருக்கிற ப்ரைஸ்க்கு அப்படியே ரெண்டு ரூபா நாற்பத்தி ஏழு அறுபத்தொம்போதுக்கு அப்படியே நான் இந்த ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று டைப் பண்ணுறேன் பாருங்கள். ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று டைப் பண்ணால் பதினாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் என்னுடைய ஒரு மாதம் ஸ்டாக்கிங் இன்கம். இது அப்படியே நான் செல் பண்ணி வித்ட்ரா கொடுத்தேன்னா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். பட் நான் இதை செல் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகின்னு போகுது, இன்க்ரீஸ் ஆகி தான் போகும். நாம் இந்த கம்மி ப்ரைஸ்க்கு இந்த மாதம் விற்க தேவையில்லை. ஸோ ஹோல்டு பண்ண போகிறன்றதால நான் என்ன பண்ண போகிறேன், இதை நான் இந்த மாதம் செல் பண்ண போகிறது இல்லை. ஓகேங்களா? ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய ஸ்டாக்கிங் பிளான் பார்த்தீங்கன்னா சாதாரண ஸ்டாக்கிங்கை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாது. விபின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட், பிக்னோன்னு சொல்லக்கூடிய online shopping project, course block chain course படிக்கக்கூடிய kairaa பிளாக் செயின் அகாடமி, இதுமாரி அடுத்தது வரக்கூடிய சோலார் என்எஃப்டி, அதுவும் மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட் வந்துடுச்சுன்னா ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ஒரு பம்ப் இருக்கும். ஸோ அதனால் இந்த டைமில் செல் பண்ண தேவையில்ல. அதே சமயத்தில் இந்த லோ ப்ரைஸ் இருக்கும்போதே நீங்கள் ஸ்டாக்கிங் பிளானில் ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மினிமம் மூவாயிரம் காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். நல்லா நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு பதினாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா வருது. இது எவ்வளோ பெரிய ஒரு இன்கம் இது. ஸோ அது அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். முந்நூற்றி அறுபத்தெட்டு நாள் பர்ஃபெக்டாக எலெக்ஷன் டைமில் கூட பேமெண்ட் பர்ஃபெக்டாக கொடுத்தாங்க. ஏன்னா இது ஒரு project based staking platform. Already நான் kait காயினை பயன்படுத்தி ரீசார்ஜ் பண்ணி லைவாக போட்டுக்கிறேன், டிஎன்இபி பில் பே பண்ணி லைவாக போட்டுக்கிறேன். ஸோ ஒரு யூட்டிலிட்டி பர்பஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait காயின். ஓகேங்களா? ஸோ coin marketcapல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி. ஓன் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிறது மட்டும் இல்லாமல் நீங்களே பாருங்கள், ட்ரேட் ஹிஸ்ட்ரியில் நான் காமிக்கிற பாருங்க, ஆர்டர்ஸில் போய் பாருங்கள், orders close order, open order. So நீங்களே என்ன பண்ண, நீங்களே இந்த kait காயினில் நடக்கிற ட்ரேடை நீங்களே பார்க்கலாம். ஸோ பாருங்கள், கீழே வந்து ஹோம் ட்ரேட்ஸில் போயிட்டு kait ஸ்லாஷ் ஐஎன்ஆர் பேரை சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள் புக் ட்ரேட்ஸுங்க, அந்த ட்ரேட்ஸ் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் நான் மேலே பாருங்கள், நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமையும் பாருங்கள், இங்கே ட்ரேட் ஆகிற டைமும் பாருங்கள். ஸோ எவ்வளோ காயின் பை பண்ணுறாங்க, செல் பண்ணுறாங்க பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க ஒரு நல்ல ஒரு ட்ரேடிங் வால்யூம் உள்ள ஒரு கிரிப்டோ கரன்சி. ஓன் எக்ஸ்சேஞ்ச் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சும் டெக்ஸ்ட்ரேட் டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait காயின்.
ஓகேங்களா? இப்போ இதை செல் பண்ணால் கூட எனக்கு fourteen thousand four hundred seventy two rupees எனக்கு கிடைக்கும். பட் ப்ரைஸ் வந்து பம்ப் ஆகிறதால நான் இந்த மாதம் செல் பண்ண போகிறதில்ல. ஸோ நீங்களும் வந்து உங்கள்கிட்ட காயின் இருந்துச்சுன்னா ஹோல்டு பண்ணுங்கள். இப்போ நம்ம கம்மி ப்ரைஸ்க்கு செல் பண்ணிட்டோம்னா அதிகமாக ப்ரைஸ் போகிறப்ப நம்மக்கிட்ட காயின் வந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் நல்ல டைம் இது. நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கும் நல்ல டைம், ஹோல்டு பண்ணுறதுக்கும் நல்ல டைம். ஓகேங்களா? ஸோ இதில் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. ஸோ என்னுடைய kait coin staking sign up referral link நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தமாரி ஒரு ஃபார்ம் வரும். இதில் உங்கள் name, mail I D, mobile number, password, repeat password, password repeat password இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் எயிட் லெட்டர்ஸ்க்கு வர மாரி என்ட்ரு பண்ணி கீழே என்னோடய நேம் ஜே ராஜான்னு ஒருத்தன் செக் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். மெயிலுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் வந்து ப்ளே ஸ்டோருக்கு போய்டுங்க. ப்ளே ஸ்டோருக்கு போய்ட்டு kait staking ஆப்புன்னு சொல்லிட்டு இந்த ஆப் இந்தமாதிரி லோகோவில் ஒரு ஒரு kait staking ஆப் வரும். அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கொடுத்து நீங்கள் லாகின் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு five to ten second wait பண்ணுங்கள். உங்களுக்கான kait coin receiving wallet address generate ஆகும். ஒவ்வொருத்தருக்கும் செப்பரேட்டான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் ஜென்ரேட் ஆகும். சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட்டட்னு சொல் வந்ததுக்கப்புறம் ஓகே கொடுங்க. ஓகேங்களா? அடுத்தது உங்களுக்கு ஓகே கொடுத்தோடனே உங்களுக்கான டேஷ்போர்டு வரும். இது செகண்ட் ஸ்டெப் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. உங்களுக்கான அட்ரஸும் க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அந்த கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா your KYC இப்போ இப்போ எந்த வந்து வெரிஃபைடுன்னு இருக்குது. உங்களுது பார்த்தீங்கன்னா not verified சப்மிட்னு கேட்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான அட்ரஸ் எங்கே போய் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், ரிசீவிங் வாலெட். இது கீழே நீங்கள் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு க kait காயினை வந்து நீங்கள் எவ்வளோ kait coin staking பண்ண போகிறீங்களோ அந்த kait காயினை உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். எக்ஸ்சேஞ்சில் வாங்கி தான் பண்ணுவேன். நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு காயினை வாங்கி அனுப்பிச்சி விட்றேன். இல்லை நீங்களே காயினை பை பண்ணணுன்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன். அது நீங்கள் எனக்கு Call பண்ணுங்கள். எப்படி அதில் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நீங்களே ஐநூறு டெபாசிட் பண்ணுறது பண்ணி காயினை பை பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்றத ஒரு வீடியோ நான் போட்டுக்கிறேன். நீங்கள் Call பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த கேஒய்சி ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா நாட் வெரிஃபைடுன்னு இருக்கும்.
ஸோ உங்களுக்கான கேஒய்சி ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா not verified submit இருக்கும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆ ஆதார் கார்டு இல்லைனா டிரைவிங் லைசன்ஸோட ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாரி வரும். உங்களுடைய name, mail I D, mobile number, PAN number, அந்த ஐடி ப்ரூஃப் நம்பர் இதெல்லாம் நீங்கள் அங்கேயே கேமரா கொடுத்து நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். கீழே டிக் மார்க்லாம் வரும். அதை நீங்கள் டிக் கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி அப்லோட் ஆகிடும். ஸோ அடுத்து நீங்கள் காயினை பர்ச்சேஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறது தான் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப். நீங்கள் நீங்கள் எனக்கு பேமெண்ட் பண்ணி உங்களுடைய ரிசீவிங் லாஸ்ட்டாக இருக்கும் கீழே உங்களுடைய ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் எனக்கு நீங்கள் காப்பி பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நான் உங்களுக்கு காயின் சென்ட் பண்ணுறேன். இல்லை நீங்கள் நீங்களே பண்ணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு எப்படி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணி காயினை வாங்குறதுன்றதை நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், நல்ல ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற monthly three to four percent தான். இவ்வளோ கம்மியாக கொடுத்தாலும் ஜென்யூனாக நான் ஜாயின் பண்ண முந்நூற்றி அறுபத்தெட்டு நாளும் ஒரே ஒரு நாள் கூட கேப் விடாமல் கரெக்டாக கொடுக்குறாங்க. ஒரு ரூபாயில் ஐசிஓவில் லான்ச் பண்ண காயின் இன்றைக்கி ரெண்டு ரூபா நாற்பத்தி ஏழு பைசா. ஸோ நல்ல ஒரு ப்ரைஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ இன்னும் இது போக போக க்ரோத் இருக்கும். நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. ஸோ இதில் மூணு பிளான் இருக்குது. One year plan, two year plan, three year plan. நான் வந்து இந்த த்ரீ இயர் பிளானில் தான் நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒன் இயர் பிளானில் பார்த்தீங்கன்னா monthly three percent P D F file என்கிட்ட இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல் சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு அதில் எல்லாமே இருக்கும், டீட்டெயில் ஃபுல்லாகவே இருக்கும். டூ இயர் பிளானில் பார்த்தீங்கன்னா three point five percent per monthly. Three year பிளானில் பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்ட் பர் மந்த்லி. ஓகேங்களா? அந்த ஃபோர் பர்சன்ட்ன்றது பார்த்தீங்கன்னா டெய்லியும் டிவைட் பண்ணி zero point one three one percent நம்மளுக்கு ஸ்டாக்கிங் இன்கமாக கிடச்சிடும். ஓகேங்களா? ஸோ அந்தமாரி கிடைக்கக்கூடிய காயின் மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சுன்னா kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு வித்ட்ராவுக்கும் இன்னொரு வித்ட்ராவுக்கும் கேப் பார்த்தீங்கன்னா முப்பது நாள். நீங்கள் எவ்ரி மந்த் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீஸ்டேக் பண்ண ஆசைப்பட்றீங்கன்னா இப்போ எனக்கு எனக்கு இங்கே நூற்றி பாஞ்சு காயின் இருக்குது பார்த்தீங்களா? நான் last month August month withdraw பண்ணிட்டேன். ஸோ வித்ட்ரா பண்ணி இதை வந்து ஃபஸ்ட்டு நாள் இது. ஸோ இந்த நூற்றி பாஞ்சு காயின் நீங்கள் ரீஸ்டேக் பண்ணணுன்னா பண்ண முடியாது. தௌசண்ட் காயின் வந்தால் தான் நீங்கள் என்ன பண்ணலாம், ரீஸ்டேக் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிள் நான் இந்த நூற்றி பாஞ்சுக்கு கீழே இருக்கிற அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணி கீழே ரீஸ்டேக் கொடுக்குறேன். கொடுத்தோம்னா enter amount kait multiple of thousand. நீங்கள் இங்கே உங்களுக்கு thousand multi thousand two thousand three thousand அந்தமாரி ரவுண்ட் ஃபிகரை தான் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அந்தமாதிரி நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இதுலேயும் பதினெட்டு லெவல் வரைக்கும் நம்மளுக்கு ரெஃபரல் இன்கம் இருக்குது. அந்த பிடிஎஃப் ஃபைல் தெளிவாக இருக்கும். நான் உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த டவுட், சப்போர்ட், சந்தேகம் இருந்தாலும் எனக்கு நீங்கள் தாராளமாக Call பண்ணலாம். என்னுடைய number nine zero two five four six five three seven five. இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும். ஆகஸ்ட் மந்த்து என்னுடைய பேமெண்ட் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா என்னுடைய ஒன் மந்த் பேமெண்ட். இதை நான் வித்ட்ரா பண்ணலை, சாரி செல் பண்ணலை. காயின் நான் ஹோல்டு பண்ணி அடுத்த மாதம் நான் சேர்த்து பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணிக்கிறேன். ஸோ ஏன்னா காயின் வந்து பம்ப் ஆகுது. ஸோ பம்ப் ஆகும்போது நம்ம ஹோல்டு பண்ணுறது தான் சிறந்த முடிவாக இருக்கும். Okay friends, thank you. Friends, முக்கியமான விஷயம் பாருங்கள், இந்த இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம்லேயே பாருங்கள். ஸோ ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் போட்ட அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி நானூற்றி சம்திங் இருந்துச்சு. இப்போ ப்ரைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிக்குது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த சார்ட்டை பார்த்தாலே தெரியும். ஸோ ப்ரைஸ் வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்றது. ஸோ நல்ல ஒரு டைம், இந்த டைமில் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் காயினில் நீங்கள் மினிமம் ஸ்டாக்கிங் பண்ணல கூட நீங்கள் உள்ளே வாங்க. ஸோ இந்த டைமை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நீங்கள் அமௌண்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். ஸோ இது வந்து மூணு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஐம்பது, நூறுரூபா போகக்கூடிய ஒரு ஒர்த்தபுளான காயின் தான். பட் ஆனால் ஸ்லோவாக கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகினே போகும். ஓகேங்களா? Okay friends, thank you.